பொற்கோயிலின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம். பொற்கோயில் ஹர்மந்திர் சாஹிப், அதாவது கடவுளின் வீடு, அல்லது தர்பார் சாஹிப், அதாவது உயர் நீதிமன்றம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பஞ்சாபின் அமிர்தசரஸ் நகரில் அமைந்துள்ள ஒரு பெரிய குருத்வாரா ஆகும். இது சீக்கிய மதத்தின் முக்கிய ஆன்மீக தளம் மற்றும் கர்தார்பூரில் உள்ள குருத்வாரா தர்பார் சாஹிப் மற்றும் நங்கனா சாஹிப்பில் உள்ள குருத்வாரா ஜென்மஸ்தான் போன்ற மிகவும் புனிதமான தளங்களில் ஒன்றாகும். கோவிலின் இடத்தில் மனிதனால் உருவாக்கப்பட்ட குளம் 1577 இல் நான்காவது சீக்கிய குருவான குரு ராம் தாஸால் கட்டி முடிக்கப்பட்டது. 1604ஆம் ஆண்டில் ஐந்தாவது சீக்கிய குரு, குரு அர்ஜன், பொற்கோவிலில் ஆதி கிரந்தத்தின் நகலை நிறுவி அதன் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தார். குருத்வாரா முகலாயர்கள் மற்றும் ஆப்கானிய படையெடுப்பாளர்களின் தாக்குதலுக்கு இலக்கானபோது சீக்கியர்களால் பலமுறை மீண்டும் கட்டப்பட்டது. மகாராஜா ரஞ்சித் சிங் சீக்கிய பேரரசை நிறுவிய பிறகு அது 1809 இல் பளிங்கு மற்றும் தாமிரத்தால் புதுப்பிக்கப்பட்டது மற்றும் கருவறை 1830 இல் தங்க இலைகளால் மூடப்பட்டது. இதன் காரணமாக இது பொற்கோவில் என்று அழைக்கப்பட்டது. பொற்கோயில் சீக்கியர்களின் மிக முக்கியமான புனித தலமாகும். இது சிங் சபா இயக்கம் மற்றும் பஞ்சாபி சுபா இயக்கத்தின் போது மையமாக மாறியது. 1980களில் இது இந்திய அரசாங்கத்திற்கும் ஜர்னைல் சிங் பிந்தரன்வாலே தலைமையிலான அடிப்படைவாத இயக்கத்திற்கும் இடையிலான மோதலின் மையமாக மாறியது. 1984ஆம் ஆண்டில் பிரதமர் இந்திரா காந்தி இந்திய இராணுவத்தை ஆபரேஷன் ப்ளூ ஸ்டாரின் கீழ் அனுப்பினார். இதன் விளைவாக குருத்வாராவுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது மற்றும் அகல் தக்த் அழிக்கப்பட்டது. இதன் பிறகு குருத்வாரா வளாகம் மீண்டும் கட்டப்பட்டது. பொற்கோயில் அனைத்து மதத்தினரும் அனைத்து தரப்பு மக்களும் வழிபடும் ஒரு திறந்த இல்லமாகும். இது நான்கு நுழைவாயில்களைக் கொண்ட ஒரு சதுர திட்டத்தைக் கொண்டுள்ளது. இது அனைத்து மக்களும் இங்கு வரவேற்கப்படுவார்கள் என்ற சீக்கிய நம்பிக்கை மற்றும் அணுகுமுறையை குறிக்கிறது. இந்த வளாகம் கருவறையைச் சுற்றியுள்ள கட்டிடங்கள் மற்றும் குண்ட் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. இதில் அகல் தக்த், ஒரு கடிகார கோபுரம், குருத்வாரா கமிட்டி அலுவலகங்கள், ஒரு அருங்காட்சியகம் மற்றும் ஒரு லங்கர் ஆகியவை அடங்கும். லாங்கர் ஒரு இலவச சமையலறை ஆகும். இது எந்த பாகுபாடுமின்றி பார்வையாளர்கள் அனைவருக்கும் சைவ உணவை வழங்குகிறது. ஒவ்வொரு நாளும் 1,50,000க்கும் மேற்பட்ட மக்கள் புனித கோவிலுக்கு வந்து வழிபடுகின்றனர். குருத்வாரா வளாகம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெயரிடல் மற்றும் அமைப்பு. ஹர்மந்திர் சாஹிப் ஹரிமந்தர் அல்லது ஹரிமந்திர் சாஹிப் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் தர்பார் சாஹிப் புனித பார்வையாளர்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. கருவறை தங்க இலைகளால் மூடப்பட்டிருப்பதால் இதற்கு பொற்கோயில் என்று பெயர் வந்தது. ஹர்மந்திர் என்ற வார்த்தை ஹரி இறைவன் மற்றும் மந்திர் வீடு ஆகியவற்றால் ஆனது. பெயருடன் சாஹிப் என்று சேர்ப்பதன் மூலம் அதன் மத முக்கியத்துவம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கட்டுமானம் மற்றும் மேம்பாடு. சீக்கிய பாரம்பரியத்தின் மூன்றாவது குருவான குரு அமர் தாசால் பொற்கோயிலுக்கான நிலம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. குரு ராம்தாஸ் இந்த இடத்தில் ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட குளத்தை உருவாக்கி நகரத்திற்கு ராம்தாஸ்பூர் என்று பெயரிட்டார். குரு அர்ஜன் 1604ஆம் ஆண்டில் குருத்வாராவின் உள்ளே சீக்கிய வேதமான ஆதி கிரந்தத்தை நிறுவினார் மற்றும் அமிர்தசரஸை ஒரு பெரிய சீக்கிய புனித யாத்திரை தளமாக நிறுவினார்.
குரு அர்ஜனின் வளர்ந்து வரும் செல்வாக்கு முகலாய பேரரசர் ஜஹாங்கீரின் கவனத்தை ஈர்த்தது. குரு அர்ஜன் கைது செய்யப்பட்டு இஸ்லாம் மதத்திற்கு மாறுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டார். அவர் மறுத்ததால் அவர் சித்திரவதை செய்யப்பட்டார். இதன் பிறகு குரு ஹர்கோவிந்த் அமிர்தசரஸை விட்டு கிராத்பூர் செல்ல முடிவு செய்தார். 18ஆம் நூற்றாண்டில் பொற்கோயில் முகலாய மற்றும் ஆப்கானிய படையெடுப்பாளர்களால் மீண்டும் மீண்டும் அழிக்கப்பட்டது. ஆனால் சீக்கியர்கள் ஒவ்வொரு முறையும் அதை மீண்டும் கட்டினார்கள். 1762 இல் அகமது ஷா துரானி கோவிலை துப்பாக்கி குண்டுகளால் வெடிக்கச் செய்த பிறகு பாபா ஜஸ்ஸா சிங் அலுவாலியா அதை மீண்டும் கட்டினார். மகாராஜா ரஞ்சித் சிங் ஆட்சியின் போது பொற்கோயில் புனரமைக்கப்பட்டது. அவர் கருவறையை 1830 இல் தங்க இலைகளால் மூடினார். இது பொற்கோயில் என்று பெயர் பெற்றது. சீக்கியத்தில் பொற்கோயிலின் முக்கியத்துவம். பொற்கோயில் சீக்கியர்களின் முக்கிய புனித தலமாகவும் பல்வேறு வரலாற்று இயக்கங்களின் மையமாகவும் உள்ளது. இது சீக்கிய நம்பிக்கை மற்றும் சமூகத்தின் அடையாளமாகும். மேலும் ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் இங்கு வந்து வழிபடுகின்றனர். அதன் திறந்த கதவுகள் மற்றும் லங்கரின் பாரம்பரியம் சீக்கிய மதத்தின் சமத்துவம் மற்றும் சேவை கொள்கைகளை பிரதிபலிக்கிறது. ரஞ்சித் சிங் காலத்தின் மறுசீரமைப்பு. 36 வயதில் ரஞ்சித் சிங் தனது சுகர்சாகியா மிஸ்ல் இராணுவம் மற்றும் அவரது மாமியார் ராணி சதா கவுரின் உதவியுடன் சீக்கிய பேரரசின் அடித்தளத்தை அமைத்தார். 22 வயதில் 1802 இல் பாங்கி சீக்கிய மிஸ்லில் இருந்து அமிர்தசரஸை கைப்பற்றி பொற்கோயிலுக்கு மரியாதை செலுத்தினார். பளிங்கு மற்றும் தங்கத்தால் புதுப்பிக்கப் போவதாக அறிவித்தார். சீக்கிய ஆட்சியாளர் உச்சவரம்புக்கு கில்டட் செப்பு பேனல்களை நன்கொடையாக வழங்கினார். அதன் மதிப்பு அப்போதைய நாணயத்தில் ரூ. 5 லட்சம். கூரை வேலைகளை முடிக்க மெக்கானிக் யார் முகம்மது கானை அவர் நியமித்தார் மற்றும் பாய்சாண்ட் சிங்கே அதை மேற்பார்வையிட்டார். 1803ஆம் ஆண்டு கோவிலில் முதன்முதலில் கில்டட் செப்பு பலகை வைக்கப்பட்டது. தாரா சிங் கெபா, பிரதாப் சிங், ஜோத் சிங் மற்றும் கந்தா சிங் பெஷாவாரி உட்பட பல பிரமுகர்கள் முதல் தளத்தின் உச்சவரம்பை அலங்கரிப்பதற்கும் அழகுபடுத்துவதற்கும் பங்களித்தனர். கந்தா சிங் பெஷாவாரி 1823ஆம் ஆண்டு தனது நன்கொடையை அனுப்பினார். ஜிந்த் மாநிலத்தைச் சேர்ந்த ராஜா சங்கத் சிங், தர்ஷினி தியோரி என்று அழைக்கப்படும் கோவிலின் பிரதான நுழைவாயில் மற்றும் வளைவின் செப்பு அலங்காரம் மற்றும் கில்டிங் ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பைச் செய்தார். சீக்கியத்தில் கோவிலின் மைய மற்றும் முக்கிய முக்கியத்துவம் காரணமாக, அந்த சகாப்தத்தின் கிட்டத்தட்ட ஒவ்வொரு சீக்கிய சர்தார்களும் கோயிலின் கட்டிடக்கலை மற்றும் கலை மறுசீரமைப்பில் ஏதோ ஒரு வகையில் உதவினார்கள். கோயிலின் புனரமைப்பு பணிகளில் ஏராளமானோர் உதவியதால், கோயிலின் சில பகுதிகள் எப்போது, யாரால் கட்டப்பட்டன அல்லது அலங்கரிக்கப்பட்டன என்பதை கண்டறிவது கடினம். 1809ஆம் ஆண்டில் கோயில் பளிங்கு மற்றும் தாமிரத்தால் புதுப்பிக்கப்பட்டது. மேலும் 1830 இல் ரஞ்சித் சிங் கருவறையை தங்க இலைகளால் மூடுவதற்கு தங்கத்தை நன்கொடையாக வழங்கினார்.
கோவிலின் நுழைவாயிலில் ரஞ்சித் சிங் கோயிலை மீட்டெடுத்ததை நினைவுகூரும் வகையில் ஒரு கல்வெட்டு உள்ளது. பெரும் குரு தனது ஞானத்தில் மகாராஜா ரஞ்சித் சிங்கை தனது தலைமை ஊழியராகவும் சீக்கியராகவும் கருதினார். மேலும் அவரது தாராள மனப்பான்மையால் அவருக்கு கோயிலுக்கு சேவை செய்யும் பாக்கியத்தை வழங்கினார். கோவிலின் நுழைவாயிலில் அமைந்துள்ள நிவாரண உலோகத்தில் குர்முகி கல்வெட்டின் ஆங்கில மொழிபெயர்ப்பு பஞ்சாப் கலை மற்றும் கலாச்சாரம் 1988, பக்கம் 59, கன்வர்ஜித் சிங் காங் மொழிபெயர்த்தார். மகாராஜா ரஞ்சித் சிங் மூலம் குருத்வாராவைப் பற்றி அறிந்ததும், ஹைதராபாத்தின் ஏழாவது நிஜாம் மீர் உஸ்மான் அலி கான் அதற்காக ஆண்டுதோறும் மானியம் செய்யத் தொடங்கினார். பொற்கோயிலின் கட்டிடங்களின் முழு வளாகத்தையும் குறிக்கும் தர்பார் சாஹிப்பின் நிர்வாகம் மற்றும் செயல்பாடு ரஞ்சித் சிங் என்பவரால் கையாளப்பட்டது. அவர் சர்தார் தேசா சிங் மஜிதியாவை 1768 முதல் 1832 வரை நிர்வகிப்பதற்கு நியமித்தார் மற்றும் நில மானியம் செய்தார். அதன் வசூல் வருவாய் கோவிலின் பராமரிப்பு மற்றும் செயல்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்டது. ரஞ்சித் சிங் கோயில் அதிகாரிகளின் பதவிகளையும் பரம்பரையாக. இந்திய சுதந்திரத்திற்குப் பிறகு அழிவு மற்றும் புனரமைப்பு. ப்ளூ ஸ்டார் நடவடிக்கையின் போது அழிவு. ஹர்மந்திர் சாஹிப் வளாகத்தில் இருந்து பயங்கரவாதியான சீக்கிய ஜர்னைல் சிங் பிந்தரன்வாலே மற்றும் அவரது ஆதரவாளர்களை அகற்ற இந்திய இராணுவம் 1984 ஜூன் 1 முதல் 8 வரை நடத்திய ஆபரேஷன் புளூ ஸ்டார் நடவடிக்கையின் போது பொற்கோயில் வளாகம் அழிக்கப்பட்டது. இந்த இராணுவ நடவடிக்கையின் முடிவை பிரதமர் இந்திரா காந்தி எடுத்தார். ஜூலை 1982 இல் அகாலி தளத்தின் தலைவர் ஹர்சந்த் சிங் லோங்கோவால் பிந்தரன்வாலேவை கைது செய்வதைத் தவிர்க்க பொற்கோவிலில் தஞ்சம் அடையும்படி அழைத்தார். பிந்தரன்வாலே கோயில் வளாகத்தை ஆயுத களஞ்சியமாகவும் தலைமையகமாகவும் மாற்றியதாக அரசாங்கம் குற்றம் சாட்டியது. ஜூன் 1 1984 அன்று போராளிகளுடனான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து இந்திரா காந்தி பஞ்சாப் முழுவதும் உள்ள பல சீக்கிய கோவில்கள் மீது ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தும் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் நடத்த இராணுவத்திற்கு உத்தரவிட்டார். ஜூன் 3 1984 அன்று இராணுவம் மற்றும் துணை இராணுவ படைகள் பொற்கோயில் வளாகத்தை சுற்றி வளைத்தன. மோதல்கள் ஜூன் 5 அன்று தொடங்கி 3 நாட்கள் நீடித்தன. ஆபரேஷன் வுட்ரோஸ் என்ற பெயரில் பஞ்சாப் முழுவதும் தூய்மை இயக்கம் நடத்தப்பட்டது. இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் உயிரிழப்புகள். தீவிரவாதிகளின் பலத்தை இராணுவம் குறைத்து மதிப்பிட்டது. தீவிரவாதிகளிடம் கவச துளையிடும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட ராக்கெட் மூலம் இயக்கப்படும் கையெறி குண்டுகள் இருந்தன. டாங்கிகள் மற்றும் கனரக பீரங்கிகளை பயன்படுத்தி இராணுவம் தாக்கியது. 24 மணி நேர துப்பாக்கிச் சண்டைக்குப் பிறகு கோயில் வளாகத்தை இராணுவம் கைப்பற்றியது. 83 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 249 பேர் காயமடைந்தனர். உத்தியோகபூர்வ புள்ளிவிவரங்களின்படி 1592 பயங்கரவாதிகள் பிடிபட்டனர் மற்றும் 493 பயங்கரவாதிகள் மற்றும் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். பயங்கரவாதிகள் யாத்ரீகர்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தியதாக அரசாங்கம் கூறியது. வெளிநாட்டு நிருபர்கள் மற்றும் உயிரிழப்புகள். அசோசியேட்டட் பிரஸ் தெற்காசிய நிருபர் பிரம்மா செல்லனே ஊடகங்கள் முடக்கப்பட்டாலும் அமிர்தசரஸில் தங்கியிருந்த ஒரே வெளிநாட்டு நிருபர் ஆவார்.
அவர்களின் அறிக்கையின்படி சுமார் 780 பயங்கரவாதிகள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் 400 வீரர்கள் கொல்லப்பட்டனர். ஏறத்தாழ 8 முதல் 10 சீக்கிய போராளிகள் கைகள் கட்டப்பட்ட நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பத்திரிகை தணிக்கையை மீறியதாகவும் வகுப்புவாத வெறுப்பை தூண்டுவதாகவும் இந்திய அரசாங்கம் செல்லானி மீது குற்றம் சாட்டியது. சீக்கிய சமூகத்தின் எதிர்வினை. கோவில் வளாகத்தில் இராணுவ நடவடிக்கை உலகம் முழுவதும் உள்ள சீக்கியர்களால் விமர்சிக்கப்பட்டது. பல சீக்கிய வீரர்கள் தங்கள் பிரிவுகளை விட்டு வெளியேறி சிவில் நிர்வாக அலுவலகங்களில் இருந்து ராஜினாமா செய்தனர். அறுவை சிகிச்சைக்கு 5 மாதங்களுக்குப் பிறகு அக்டோபர் 31, 1984 அன்று இந்திரா காந்தி அவரது இரண்டு சீக்கிய மெய்ப்பாதுகாவலர்களால் படுகொலை செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து 1984 இல் டெல்லியில் நடந்த சீக்கியர்களுக்கு எதிரான கலவரத்தில் மட்டும் 3000க்கும் மேற்பட்ட சீக்கியர்கள் கொல்லப்பட்டனர். புனரமைப்பு மற்றும் மறுசீரமைப்பு. ஆபரேஷன் புளூ ஸ்டார்க்கு பிறகு சில மாதங்களுக்குப் பிறகு கோயில் வளாகத்தில் பெரிய சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. பாதுகாப்பு காரணங்களுக்காக நூற்றுக்கணக்கான வீடுகளை இடித்துவிட்டு வளாகத்தைச் சுற்றி கல்லியாரா என்ற தாழ்வாரத்தை மத்திய அரசு கட்டியது. இது பொது பூங்காவாக மாற்றப்பட்டு ஜூன் 1988 இல் திறக்கப்பட்டது. சமீபத்திய நிகழ்வுகள். டிசம்பர் 2021 இல் கோவிலின் கருவறையில் ரெஹ்ராஸ் சாஹிப் மாலை பிரார்த்தனை இடையூறு விளைவித்ததால் ஒரு இளைஞன் அடித்துக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. குரு கிரந்த சாஹிப் பிரதிக்கு முன்னால் கிடந்த வாளை எடுக்க முயன்றார். கட்டிடக்கலை. பொற்கோயிலின் கட்டிடக்கலை பல்வேறு கட்டிடக்கலை பாணிகளின் சங்கமம் ஆகும். குரு அர்ஜனால் கட்டப்பட்ட முதல் அமைப்பு ஹர்மந்திர் சாஹிப், தர்மசாலாக்கள் மற்றும் புனித நீர் தொட்டிகள் சரோவர் ஆகியவற்றின் கருத்துக்களை ஒருங்கிணைத்தது. பக்தர்கள் கீழ்நோக்கி நடந்து செல்லும் வகையில் சுற்றுவட்டார பகுதியை விட குறைந்த உயரத்தில் கோயிலை கட்டுவதே நோக்கமாக இருந்தது. நான்கு நுழைவாயில்கள் சீக்கிய மதம் பாரம்பரிய இந்திய சாதி வகைப்பாடு வர்ணா நான்குக்கும் சமமாக திறக்கப்பட்டுள்ளது என்பதை குறிக்கிறது. பொற்கோயிலின் கட்டிடக்கலை இந்திய துணைக்கண்டத்தில் நிலவும் பல்வேறு கட்டிடக்கலை நடைமுறைகளை பிரதிபலிக்கிறது. கருவறை 12.25 பை 12.25 மீட்டர், இரண்டு மாடிகள் மற்றும் தங்க இலை குவிமாடம். இது அமிர்தசரோவர் என்று அழைக்கப்படும் அமிர்தசரஸின் உள்ளே உள்ளது. குளம் 5.1 மீட்டர் ஆழம் மற்றும் 3.7 மீட்டர் அகலம் கொண்ட பளிங்கு சுற்றுப்பாதையால் சூழப்பட்டுள்ளது. கருவறை இரண்டு தளங்களை கொண்டது. சீக்கிய வேதமான குரு கிரந்த் சாஹிப் ஒவ்வொரு நாளும் சுமார் 20 மணி நேரம் கீழ் தளத்தில் அமர்ந்திருக்கிறது. தரைத்தளம் வெள்ளை பளிங்கு கல்லால் ஆனது. கருவறையைச் சுற்றியுள்ள பாதையும் பளிங்கு கற்களால் ஆனது. கருவறையின் வெளிப்புறத்தில் செப்புத் தகடுகள் உள்ளன. மேல் தளத்தின் உச்சவரம்பு தங்க முலாம் பூசப்பட்டு பொறிக்கப்பட்டு இரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. சுவர்களின் மார்பிள் பேனல்களில் மலர் வடிவமைப்புகள் அரபு பாணியில் உள்ளன. வளைவுகளில் தங்க எழுத்துக்களில் எழுதப்பட்ட சீக்கிய நூல்களின் வசனங்கள் உள்ளன. கோவில் வளாகத்தின் தினசரி சடங்கு சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் தண்ணீரும் இந்த பிரிவில் இருந்து பெறப்படுகிறது.
கோயில் வளாகத்தில் 4 நுழைவாயில்கள் உள்ளன. அவை எல்லா பக்கங்களிலும் திறந்திருப்பதைக் குறிக்கின்றன. ஆனால் கருவறையில் ஒரு வழியாக செல்லும் ஒற்றை நுழைவாயில் உள்ளது. பொற்கோவிலில் பணிபுரிந்தவர்களின் பெயர்கள் அடங்கிய பட்டியலை தயார் செய்திருந்தார். இந்த பெயர்களில் கிஷன் சிங், பிஷன் சிங், கபூர் சிங், கேஹர் சிங், மஹந்த் இஷார் சிங், சர்தூல் சிங், ஜவஹர் சிங், மெஹ்தாப் சிங், மிஸ்திரி ஜெய்மல் சிங், ஹர்நாம் சிங், இஷார் சிங், மஹந்த் இஷார் சிங்குடன் குழப்பிக் கொள்ள வேண்டாம், கியான் சிங் ஆகியோர் அடங்குவர். இவர்களில் லால் சிங் தர்ன் தரன், மங்கள் சிங், மிஸ்திரி நாராயண் சிங், மிஸ்திரி ஜீத் சிங், ஆத்மா சிங், தர்ஜா மால் மற்றும் வீர் சிங் ஆகியோர் அடங்குவர். கோயிலில் பல்வேறு மாற்றங்கள் மற்றும் புதுப்பிப்புகளின் போது சுவர் ஓவியங்கள் வடிவில் இருந்த பல கலைப்படைப்புகள் காணாமல் போயின. 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பக்தர்கள் கோயில் சுவர்களில் மார்பிள் பேனல்களை ஒட்டுவதற்கு அனுமதிக்கப்பட்டனர். அதன் மூலம் சுவரோவியங்களை மறைத்து அல்லது அழிக்கிறார்கள். புங்கா என்று அழைக்கப்படும் பொற்கோயிலைச் சுற்றி பாரம்பரிய கட்டிடங்கள் இருந்தன. அகல் தக்த் மற்றும் தேஜா சிங் சாமுத்ரி ஹால் ஆகியவை இதன் முக்கிய பகுதிகளாகும். அகல் தக்த் என்பது சீக்கிய மதத்தின் அதிகார மையமாகும். இது குரு அர்ஜனின் தியாகத்திற்குப் பிறகு குரு ஹர்கோபிந்தால் நிறுவப்பட்டது. இந்த இடம் சடங்கு, ஆன்மீகம் மற்றும் மதச்சார்பற்ற விவகாரங்களை நடத்துகிறது. அகல் தக்த் தக்த் ஸ்ரீ அகல் புங்கா என்றும் அழைக்கப்படுகிறது. சீக்கிய பாரம்பரியத்தில் 5 தக்கள் உள்ளன. அவை சீக்கிய மதத்தின் முக்கிய புனித யாத்திரை தலங்களாகும். இவை ஆனந்த்பூர், பாட்னா, நாந்தேட், தல்வண்டி சாபோ மற்றும் அமிர்தசரஸ் ஆகிய இடங்களில் அமைந்துள்ளன. தேஜா சிங் சாமுந்திரி ஹால் என்பது ஷிரோமணி குருத்வாரா பர்பந்தக் கமிட்டியின் SGPC அலுவலகமாகும். இது லங்கார், கிச்சன் மற்றும் அசெம்பிளி ஹால் அருகில் அமைந்துள்ளது. இது முக்கிய சீக்கிய கோவில்களின் செயல்பாடுகளை ஒருங்கிணைத்து மேற்பார்வை செய்கிறது. இரண்டு உயரமான கோபுரங்களைக் கொண்ட புங்கா குளத்தைச் சுற்றி வரும் பாதையில் இருந்து ராம்கர்ஹியா தெரியும். இது ஜஸ்ஸா சிங் ராம்கார்ஹியாவின் பெயரால் அழைக்கப்படுகிறது. 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த மினாரட்டுகள் ஆப்கானிஸ்தான் தாக்குதல்கள் மற்றும் கோவில்கள் அழிக்கப்பட்ட காலகட்டத்திற்கு முந்தையவை. கோவிலின் அசல் பதிப்பில் கடிகார கோபுரம் இல்லை, ஆனால் இப்போது லாஸ்ட் பேலஸ் என்று அழைக்கப்படும் கட்டிடம். பின்னர் பிரிட்டிஷ் இந்தியாவின் அதிகாரிகள் அதை இடித்து அதன் இடத்தில் ஒரு கடிகார கோபுரத்தை கட்டினார்கள். பொற்கோயில் வளாகத்தில் 3 சீமைக்கருவேல மரங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. பாபா புத்தர், லாச்சி பெரு மற்றும் துப் பஞ்சானி மரங்கள் சீக்கிய பாரம்பரியத்தில் முக்கியமானவை. பொற்கோவிலில் ஒரு சீக்கிய வரலாற்று அருங்காட்சியகம் உள்ளது. இது குருக்கள் மற்றும் தியாகிகளின் ஓவியங்கள் மற்றும் வரலாற்றுப் பொருட்களை காட்டுகிறது. பிரதான நுழைவாயிலில் சீக்கிய வரலாற்று நிகழ்வுகள், புனிதர்கள் மற்றும் தியாகிகள், ரஞ்சித் சிங்கின் பங்களிப்புகள் மற்றும் உலகப் போர்கள் மற்றும் இந்தியா, பாகிஸ்தான் போர்களில் வீரமரணம் அடைந்த வீரர்களை நினைவுகூரும் பல நினைவு பலகைகள் உள்ளன. ஹர்மந்திர் சாஹிப் வளாகத்தில் லங்கார், இலவச சமையலறை மற்றும் சாப்பாட்டு அறை ஆகியவை சமூகத்தால் நடத்தப்படுகின்றன. மதம், பாலினம் அல்லது பொருளாதார பின்னணியை பொருட்படுத்தாமல் அனைத்து பார்வையாளர்களுக்கும் இங்கு உணவு வழங்கப்படுகிறது.
குரு கிரந்த் சாஹிப்பை உயிருள்ள குருவாக மதிக்கும் வகையில் பொற்கோவிலில் ஒவ்வொரு நாளும் பல சடங்குகள் செய்யப்படுகின்றன. இதில் சுகாசனும் பிரகாஷும் அடங்குவர். சமகால சீக்கிய மதத்தில் சிங் சபா இயக்கத்தின் தாக்கமும் குறிப்பிடத்தக்கது. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொடங்கிய இந்த இயக்கம் உண்மையான சீக்கிய மதத்தை மீட்டெடுப்பதையும் சீர்திருத்துவதையும் நோக்கமாக கொண்டது. ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் அதைத் தொடர்ந்து நடந்த போராட்டங்களும் பொற்கோயிலின் நிர்வாகத்தையும் கருவூலத்தின் மீதான கட்டுப்பாட்டையும் ஷிரோமணி குருத்வாரா பர்பந்தக் கமிட்டியிடம் ஒப்படைக்க இயக்கத்தை தூண்டியது. பொற்கோயில் வளாகம் பஞ்சாபி சுபா இயக்கத்தின் முக்கிய மையமாக இருந்தது. இதன் விளைவாக நவீன பஞ்சாப் மாநிலம் உருவானது. 1980களில் புளூ ஸ்டார் நடவடிக்கையின் போது சீக்கிய அடிப்படைவாதிகளால் பொற்கோயில் கைப்பற்றப்பட்டது. இதன் விளைவாக இந்திய இராணுவத்தால் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் தொடங்கப்பட்டது. இதில் அகல் தக்த் அழிக்கப்பட்டது மற்றும் பலர் கொல்லப்பட்டனர். அகல் தக்த் 1986இல் பழுதுபார்க்கப்பட்டு 1999இல் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது.